Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து kottar. கோட்டாரில் நமக்கு பிஸ்மி நகர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நம்ம இன்றைக்கி ஒரு 3.5 சென்ட் வீட்டு மனையை பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனையை சுற்றி பார்க்குறீங்க, கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் அமைச்சிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு நமக்கு 18 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது பிஸ்மி நகரில் எஸ்டன் 2ல் தான் இந்த ஃப்ளாட்டை வந்து போட்டிருக்காங்க. இதுலேயும் நிறைய ஃப்ளாட்டுகள் சேல் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் பார்த்திங்கன்னா நமக்கு மேற்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் கிழக்கு பார்த்தும் நமக்கு மனைகள் இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே பாய்மார்கள் தான் வீடு கட்டியிருக்காங்க. இந்த இடமும் பாய்மார்களுக்கு தான் செட் ஆகும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த இடத்த ப்ரமோட் பண்ணுறோம். வீட்டு மனைக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குதுங்க. நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து கேட்டிருந்தீங்க, பிஸ்மி நகரில் ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் இல்லாமல் Bismi nager 1, 2லலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா சொல்லுவாங்க. இந்த ஃப்ளாட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 12.25 சொல்கிறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம். Okay friends, thank you.